வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வீட்டில் இப்போ தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஒன்றுத்தில் சாப்பாடு வச்சுருக்காங்க, ஒன்றுத்தில் பருப்பு வச்சுருக்காங்க. இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதால எங்கள் வீட்டில் யாரும் இன்னும் சாப்பிட மாட்டாங்க. நேற்று புதன்கிழமை பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்தான். சரி, அவன் அவனும் மருமகனும் வெளியே போனாங்க மீன் வாங்கி வரேன்ட்டு. கடைசியில் சுற்றி பார்த்துட்டு மீன் சரியில்லை அது இல்லைன்னு வந்துட்டாங்க. அவங்க போயிருக்காங்கன்னு நான் கடைக்கு போயிட்டு எனக்கு மட்டும் ஒரு கால் கிலோ சிக்கன் வாங்கி வந்தேன். கால் கிலோ சிக்கன் வந்து குருமா வச்சேன். கடைசியில் பார்த்தா மீன் வாங்கலை. அந்த கால் கிலோ சிக்கனையே நாங்கள் நாலு பேரா அஞ்சு பேர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். சூரி கொஞ்சோண்டு கொடுத்தோம், பயந்து பயந்து கொடுத்தேன், எதனா ஒன்று ஆயிடுமோன்ட்டு. ஒன்றும் ஆகலை. நான், எங்கள் ஒய்ஃபு, பையன், மருமக. சூரிக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. சூரி கணக்கில் வச்சுக்காதீங்க, அவனுக்கு கொஞ்சோண்டு தந்தேன். இருந்தாலும் கால் கிலோ சிக்கன் நாலு பேர் குருமா பண்ணி சாப்பிட்டோம். ஸோ நேற்று ஐம்பது ரூபா அறுபதோட மதியானம் வேலை முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி சாம்பார் வேறு என்ன பண்ணாங்க தெரில எனக்கு. எனக்கு இன்றைக்கி நெத்திலி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. நெத்திலினா அந்த காஞ்சி நெத்திலி குட்டி குட்டியாக இருக்கும்ல, அது ஜஸ்ட்டு தக்காளி வெங்காயம். ஆ
யானியா யானியா
இவங்க அடுப்பில் வைப்பாங்களாம், பொங்கி போச்சுன்னு என்ன கேட்பாங்களாம். நீ பக்கத்தில் இரு, எனக்கு என்ன தெரியும்? நான் செஞ்சேன், நான் பக்கத்தில் இருப்பேன், இவங்க செஞ்சாங்க பக்கத்தில். குக்கர் மேலே இருந்தெல்லாம் வெளியே வந்துச்சு. சரி, இன்னைக்கு வெண்டைக்காய் என்ன பண்ண போகிற?
சாம்பார் வச்சிருவா
வெண்டைக்காய் சாம்பாரா?
வேணாவா?
சரி, நீ இதெல்லாம் செஞ்சுக்கோ. நான் ஒரு ஐம்பது ரூபா நெத்திலி, காஞ்சி நெத்திலி இருக்கா?
ஏ பொழப்பு
காஞ்சி நெத்திலி இருக்குமா இல்லையா?
தெரியலீங்களே.
இருந்துச்சுன்னா சும்மா ஜஸ்ட் மிளகாத்தூள் போட்டு வறுத்து தொட்டு இப்போ சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இருக்கான்னு பார்க்கலாம். இல்லாட்டி கடைக்கு தான் போகணும். மாய் ஏ எல்லாம் வெல்த்தியா?
அங்கு உயிரே
ஆ சரி, ஓகே. சாப்பாடு ஆயின்னு இருக்கு. சாம்பார் ஐயா மாய் சாம்பார் ஆகிட்டு இருக்கு. நெத்தியில் வாங்க போகலான்னு நினச்சேன். எங்கள் வீட்டில் நெத்தியில் வாங்க போகண்டான்னு சொல்லிட்டாங்க. யாரா ஒரு ஃப்ரிட்ஜில் கொஞ்சோண்டு எண்ணி ஒரு அஞ்சாறு இறா ஒன்று பத்து இறா ராய்மாய் ஒரு பத்து இறா இருக்கான். அதை அப்படியே ஃப்ரை பண்ணி தந்துன்னு சொல்கிறாங்க. ஆயின்னு இருக்கட்டும். பேர குழந்தை குளிப்பாட்ட போயின்னு இருக்காங்க.
சின்னக்குட்டியே.
ஏ பட்டோய் குட்டி தங்கம் பிடிச்சி ஆ பிடிச்சி. அவனுக்கு பேர குழந்தை குளிப்பாட்டுறது பார்த்து சந்தோஷமாக இருக்கும். ஆ பிடிச்சி. சாம்பார் ஆயிடுச்சு. இன்னைக்கு வெண்டைக்காய் சாம்பார்.
வெறும் வெண்டைக்காய் தான் இருக்கு, சாம்பாரை காணும்.
வெண்டைக்காய் காய் மருமகள் காய் நிறைய கொடுக்கணும்ல. பருப்பு ரசம் ஆயின்னு இருக்கு. இந்த பக்கம் காலிஃப்ளவர் சண்டை போட்டுருக்காங்க காலிஃப்ளவரோட. போட்டுங்க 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 போட்டுங்க. எனக்கு வந்து நெத்திட்டு அவங்களாம் வேணான்ட்டேன். சரி யாரா இருக்கான்னு பார்க்கலாம். இருக்கா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கியா?
இருங்க, நான் எடுத்து வரேன், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
நீ நீ வேலை செய், எங்கே இருக்குன்னு பார்க்குறேன் ஜஸ்ட்டு. ஓ சரி, இது அப்படியே மிளகாத்தூள் போட்டு வறுத்துற வேண்டியது தான். இது இருக்கிறதுன்னு தெரியாது. இது என்ன தக்காளி தொக்கு மாதிரி பண்ணவா? நீ பண்ணுறியா?
அது ஏற்கனவே காலிஃப்ளவர் தொக்கு பண்ண போகிறேன், இது எப்படி திருப்பி தொக்கு பண்ணுறது?
அப்போ நான் வெறும் மிளகாத்தூள் போட்டு வறுத்துரு. மாய் அப்படியே உட்காந்து தூங்கிட்டேன் கொஞ்ச நேரம். காலிஃப்ளவர் தொக்கு ஆயின்னு இருக்கு. நமக்கு பிடிச்ச ஏறா தொக்கு, அவ்வளோதான். மொத்தம் பதினஞ்சு பதினாறு பீஸ் இருக்கும். நான் நெத்தியில் வாங்கலாம்னு நினச்சேன் எனக்கோசரம். அவங்க இன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி ஒயிட் ரைஸ் வடித்தது, பருப்பு ரசம், வெண்டைக்காய் சாம்பார். அவங்க அப்பா எடுத்துப்பாங்க. காலிஃப்ளவர் வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் ஆகிறதுக்கு நினைக்கிறேன். சரி ஓகே. சில சமயம் வந்து இந்த காலிஃப்ளவர் பார்த்தா இல்லாட்டி இந்த உப்பு உண்டை அந்த மாதிரி பார்க்குறப்பெல்லாம் எங்கள் அப்பா ஞாபகம் வரும் எனக்கு. எங்கள் அப்பாவுக்கு அந்த காலிஃப்ளவர் வந்து நிறைய பேருக்கு வந்து சாம்பாரில் போட்டால் பிடிக்காது. ஆனால் எங்கள் அப்பா வந்து சாம்பாரில் போட்டு சாப்பிடுவார். அது சின்ன சின்னதாக இருக்கார், இவ்வளோ பெரிய பீஸ், பெரிய பீஸாக வச்சுக்கணும். பெரிய பீஸ் பேசணும், பெரிய பீஸாக வச்சுக்கணும், அப்படி சாப்பிடுவார் அவர். சில சமயம் சில ஃபுட்டை பார்க்குறப்போ நம்மளை இன்னமும் ஞாபகம் வரும் இல்லையா? எனக்கு காலிஃப்ளவர் பால் பேணி அது பார்த்தா எங்கள் அப்பா ஞாபகம் வரும். புளியிலேயே வந்து சாப்பாடை வந்து வேக வச்சு எடுப்பாங்க, முத்தாம் பண்ணுவாங்க. அது செய்கிறப்ப எங்கள் அம்மா ஞாபகம் வரும். இறந்து போன ஞாபகம்லாம் இந்த மாதிரி எதுனா ஒரு டிஷ்ஷன்றப்ப கண்டிப்பாக வரும் இல்லையா? உங்களுக்கு அந்த மாதிரி வந்திருக்கும் இல்லையா? சொல்லுங்கள். காலிஃப்ளவர் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
கொஞ்சம் கொஞ்சம் ஆகணும் இன்னும் கொஞ்சம்.
உங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் சொல்லு? உங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச டிஷ்ஷு?
இது காரக்குழம்பு எல்லாமே பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு.
உங்கள் அப்பாவுக்கு ஆ அது பண்ணுறப்போ உனக்கு உங்கள் அப்பா ஞாபகம் வரும்.
கத்திரிக்காய் காரக்குழம்பு அது ரொம்ப பிடிக்கும்.
அந்த மாதிரி உங்களுக்கு
கத்திரிக்காய் சாப்ஸ் எங்கள் அம்மா செய்வாங்க, அது ரொம்ப பிடிக்கும்.
ஆ இந்த இந்த வீடியோ மூலமாக உங்கள் அம்மா கூட பார்க்கட்டும். இவங்க அம்மா பண்ணுறதுலேயே எனக்கு பிடிச்ச ஃபுட்டு வந்து வெண்டைக்காய் ஒன்று தொக்கு மாதிரி பண்ணுவாங்க. தண்ணியே ஊற்ற மாட்டாங்க, வெறும் தக்காளி வெங்காயமாக அதிலே போட்டு சூப்பராக பண்ணுவாங்க. அந்த மாதிரி எங்கள் ஒய்ஃபால் பண்ணவே முடியாது. அதே மாதிரி தக்காளி தொக்குன்னு செய்வாங்க எங்கள் அம்மா. அப்படியே சாப்பாட்டில் பிரச்சனை சாப்பிட்லாம். ஒருத்தொருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு, ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு கைப்பக்குவம். எனக்கு வந்து சிக்கன் கைப்பக்குவம், உனக்கு வெஜிடேரியன் கைப்பக்குவம். இன்றைக்கி எல்லாம் நீ தான் பண்ணியிருக்க. பட் இன்னைக்கு எறா வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம இன்றைக்கி சாப்பாடு சாம்பார் ரசம் எறா, அவ்வளோதான். காலிஃப்ளவர் கூட எனக்கு அவ்வளோ பிடிக்காது. என்ன சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
உலகத்தை நினச்சேன் சிரித்தேன். சரி ஓகே, வீடியோ முடிச்சிடலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் இப்போ காமிச்சேன் இல்லையா, அவ்வளோதான் நம்ம வீட்டில் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்து ஒன்று பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வருது, இல்லாட்டி ஆறு நிமிஷம் வருது. ஸோ நான் கொஞ்சம் வரதான்னா நான் அந்த டான்ஸு நான் போன ஷூட்டிங்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போகிறேன், அதையும் பாருங்கள். Thank you. இன்று நம்ம வீட்டு சமையல் இதுதான்.